மாதிரி மீன் சுண்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி மத்தியானம் எதுவுமே சமைக்கலை. அதனால் நைட்டு என்ன செய்ய போகிறேன் பாருங்கள். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு உருட்டி வச்சுருக்கேன். இது மீன் வந்து சுண்டு, மீன் சுண்டு. இது வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்படி சமைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 2 உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுதான். இதை வச்சு எப்படி குழம்பு செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குவோம். சோம்பு 4 வெந்தயம் போட்டுக்குவோம். பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்குவோம்.
என்ன கத்துறீங்க?
வெங்காயம் வதங்கிட்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்துக்குவோம்.
சொல்லுங்க.
அரிஞ்சு வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்குவோம். கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடி வைப்போம்.
ஏற்கனவே ஒரு லோகோ வச்சுருந்தீங்க, அது என்னாச்சு?
தமிழ்நாட்டுல எல்லாமே அந்த மாதிரி தானே இருக்கு. அவங்க எப்படியும் பேர் பார்த்துட்டே தான் போடுவாங்க போடுவாங்க.
நீங்கள் பேரெல்லாம் வைக்காது. சில இந்தியா மட்டும்தான் நம்ம பேர் பார்த்தா முடியுங்கிறாங்க.
எப்ப?
அழகாக முன்ன ஃபஸ்ட்டு இப்படி தொப்பி வச்சு கம்பி வச்சுருந்துச்சு.
ஆ, நல்லா நல்லா தான் இருந்துச்சு.
இந்த பைத்தியம் தான் போச்சு, ஓஞ்சி வச்சாச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அழகாக இருந்துச்சு தொப்பி வச்சு.
ஃப்ளிப்கார்ட்ல தானே இது சொல்றீங்க?
வதங்கிடுச்சு. என்ன பண்ணால் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம், கொஞ்சம் குழம்பு தூள் சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைப்போம். ஒரு கொதி வரட்டும், மூடி வைப்போம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். உடச்சி வச்சுருக்கோம். இதை பாருங்கள், மீன் சுண்டு உடச்சி வச்சுருக்கோமா, அதை இந்த இதில் சேர்த்துக்குவோம். பாருங்கள், மேலே தண்ணியாக இருக்கும். உள்ளே பாருங்கள், மீன் பாருங்கள், பீஸ் பீஸாக இருக்குது. இப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். இதை பாருங்கள், இதுதான் மீன் சுண்டு. இது இந்த குழம்பு வச்சாச்சா பாருங்கள், இந்த போட்டாச்சா. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் வேண்டாம். கொதிக்கட்டும், 5 நிமிஷம் அப்படியே மூடி போடுவோம். பாருங்கள், கொதிச்சிருச்சு. மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு, மீன் சுண்டு குழம்பு ரெடி ஆகிட்டு.
மீன் குழம்பு.
இப்படி போட்டு இந்த பாருங்கள், இப்படி வச்சு பிச்சு சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், அள்ளு ஊறுதா, அது மாதிரி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.